அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக முகஸ்துதிக்காக செய்யப்படக்கூடிய அமல் எவ்வாறு பாழாகக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில்மன்னி வல் அதா, உங்கள் தர்மங்களை சொல்லி காட்டியும் தொல்லை தந்தும் உங்களுடைய அந்த அமல்களை நீங்க பாழாக்கி விடாதீர்கள். கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாசி வலா யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அதாவது அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பாது மக்களுக்கு காட்டுவதற்காக தனது செல்வத்தை செலவிட்டவனைப் போல உங்கள் தர்மங்களை சொல்லி காட்டியும் தொல்லை தந்தும் உங்களுடைய அமல்களை நீங்க பாழாக்கி கொள்ளாதீங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக ஒரு விஷயத்தை நாம் பார்த்தோம்னா, நமது அமல்களை பற்றி மற்றவர்கள் பெருமையாக பேச வேண்டும் என்றோ நம்மை புகழ்ந்து வாழ்த்த வேண்டும் என்றோ அமல் செய்தால் அவற்றை அல்லாஹ் நன்மையை விட்டும் அப்புறப்படுத்தி விடுவான். நாம செய்யறது நன்மைதான், இருந்தாலும் கூட பிறருக்கு காண்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, பிற மக்கள் நம்மளை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த காரியத்தை நாம முகஸ்துதிக்காக வேண்டி நாம செய்தோமேயானால் அந்த அமலை அல்லாஹ் என்ன செய்யறான், அப்புறப்படுத்தி விடுகின்றான். முகஸ்துதியோடு செய்யப்படுகின்ற அமல்களை அல்லாஹ் அணுவளவு கூட அங்கீகரிக்க மாட்டான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஒரு அமலை செய்யறோம்னா அது அல்லாஹுக்காக வேண்டி இருக்கணும். ஒரு காரியத்தை செய்யறோம்னா அது அல்லாஹுக்காக வேண்டி இருக்கணும். அப்படி அல்லாம நாம திறமசாலி அல்லது வீரன் அல்லது இவர் ஒரு நல்ல ஒரு செல்வந்தர் என்பதாக மக்களுக்கு மத்தியில புகழப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு காரியத்தை நாம் எதுவும் செய்யக்கூடாது, செய்யக்கூடாது அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம்.
சுலைமான் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒருமுறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் மக்கள் கூடி அவை கலைந்த பொழுது, அந்த சபை கலைந்த பொழுது, சிரியாவாசியான நாத்திலிப்னு கைஸ் என்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட இவ்வாறு கேட்குறாங்க, பெரியவரே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நீங்கள் செவியுற்ற ஹதீஸுகள் எதையேனும் எங்களுக்கு தெரிவியுங்கள் என்று கேட்டார். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஆம், நான் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறியதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு சொன்னாங்க. மூன்று மனிதர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுல ஒரு மனிதர், மறுமை நாளில் மக்களில் முதன் முதலில் தீர்ப்பு வழங்கப்படுபவர் யார் என்றால் இறை வழியில் உயிர் தியாகம் செய்தவர். இறை வழியில உயிர் தியாகம் செய்த அந்த மனிதர் விஷயத்துல தீர்ப்பு வழங்கப்படும். அவர் இறைவனிடத்தில் என்ன செய்யப்படுவார்? கொண்டு வரப்படுவார். அப்படி கொண்டு வரப்படும் பொழுது அவருக்கு தான் வழங்கியிருந்த அருட்கொடைகளை பற்றி இறைவன் எடுத்துரைப்பான். அவற்றை அவர் அறிந்து கொள்வார். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எவ்விதம் செயல்பட்டாய் என்று அல்லாஹு தாலா கேட்பான். உடனே அந்த மனிதர் சொல்வாரு, யா அல்லாஹ், உனக்காக நான் அறப்போரில் ஈடுபட்டு என் உயிரை தியாகம் செய்தேன் என்பதாக அந்த மனிதர் என்ன செய்வார்? பதிலளிப்பார். அதற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சொல்லுவான், நீ பொய் சொல்கிறாய், நீ பொய் சொல்கிறாய், நீ எனக்காக உயிர் தியாகம் செய்யவில்லை, மாறாக மாவீரன் என்று மக்களிடையே பேசப்படுவதற்காக வேண்டியே நீ போரி போரிட்டாய். அவ்வாறு சொல்லப்பட்டு விட்டது, உனது நோக்கம் என்ன செய்து விட்டது? நிறைவேறிவிட்டது என்று அல்லாஹு தாலா கூறுவான். பிறகு வல்ல ரஹ்மான் அல்லாஹனுடைய கட்டளைப்படி முகம் குப்பர இழுத்து செல்லப்பட்டு அவர் நரகத்தில் எரியப்படுவார் அப்படிங்கிறது ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இது அந்த மனிதர் மாவீரன் என்பதற்காக வேண்டி போரிட்டதன் காரணத்தினால் அந்த அமல்களே என்ன செய்துகின்றது? பாழாகி விடுகின்றது. ரெண்டாவது மனுஷர் கல்வியை தாமும் கற்று அதை பிறருக்கும் கற்பித்தவரும் குர்ஆனை கற்றுணர்ந்து மார்க்க ஒரு அறிஞர் ஒருவர் இறைவனிடம் கொண்டு வரப்படுவார். குர்ஆனையும் கற்றிருக்கிறாரு, கல்வியும் கற்றிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர், ஒரு மார்க்க அறிஞர் என்ன செய்யப்படுவார்? அல்லாஹ்விடத்துல கொண்டு வரப்படுவார். அவருக்கு அல்லாஹ் தான் வழங்கிய அருட்கொடைகளை பற்றி என்ன செய்வான்? எடுத்துரைப்பான். அவற்றை அவர் என்ன செய்வார்? அறிந்து கொள்வார். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எவ்விதம் செயல்பட்டாய் என்று வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா கேட்பான். அவர் சொல்வார், யா அல்லாஹ், கல்வியை நானும் கற்று பிறருக்கும் அதை நான் என்ன செஞ்சேன், கற்பித்தேன், உனக்காகவே குர்ஆனை ஓதினேன் என்று என்ன செய்வார்? பதிலளிப்பார். அதற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா, இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிறாய், எனக்காக நீ கல்வியை கற்கவும் இல்லை, கற்பிக்கவும் இல்லை, அறிஞர் என்று மக்களுக்கு மத்தியிலே சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியே நீ கல்வியை கற்றாய், குர்ஆனை அறிந்து அறிஞர் என மக்களிடையே பேசப்படுவதற்காக வேண்டியே நீர் குர்ஆனை ஓதினாய், அவ்வாறு சொல்லப்பட்டு விட்டது, உனது நோக்கம் நிறைவேறிவிட்டது என்று அல்லாஹு தாலா கூறி பிறகு இறைவனின் கட்டளைப்படி முகங்குப்புற இழுத்து செல்லப்பட்டு அவரும் என்ன செய்யப்படுவார்? நரகில் எரியப்படுவார். இது இரண்டாவது மனுஷர். கல்வியை கற்ற நிலைமையில அந்த கல்வியின் மூலமாக பிற மக்களுக்கு மத்தியில நான் ஒரு பெரிய அறிஞர் என்பதை காட்டுவதற்காக வேண்டி ஒரு அமல் செஞ்சால் அந்த அமலும் கூட என்ன செய்கின்றது? பாழாகி விடுகின்றது. மூன்றாம் மனிதர், இறைவன் தாராளமாக வாழ்க்கை வசதிகளும் அனைத்து விதமான செல்வங்களும் வழங்கியிருந்த பெரிய செல்வந்தர் ஒருவர் இறைவனிடத்தில் என்ன செய்யப்படுவார்? கொண்டு வரப்படுவார். அவருக்கு அல்லாஹ் தான் வழங்கிய அருட்கொடைகளை பற்றி எடுத்துரைப்பான். அவற்றை அவரும் என்ன செய்வார்? அறிந்து கொள்வார். பிறகு அந்த அருட்கொடைகளில் நீ எவ்விதம் செயல்பட்டாய் என்று அல்லாஹு தாலா கேட்பான். நான் இவ்வளவான செல்வத்தை தந்திருந்தேன, அதன் மூலமா என்ன செஞ்ச என்பதை அல்லாஹு தாலா கேட்பான். அதற்கு அந்த மனிதர் சொல்வாரு, யா அல்லாஹ், நீ எந்தெந்த வழிகளிலெல்லாம் பொருள் செலவழிக்கப்படுவதை விரும்பினாயோ அந்த வழிகளில் எதையும் விட்டு விடாமல் அனைத்திலும் நான் என்ன செஞ்சேன், உனக்காக எனது பொருளை செலவிட்டேன் என்று அவர் பதில் சொல்வார். அதற்கு அல்லாஹு தாலா, இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிறாய், இவர் ஒரு புரவலர் என மக்களுக்கு மத்தியிலே பேசப்படுவதற்காக வேண்டிய நீ இவ்வாறு செலவு செய்தாய், உன் எண்ணப்படி அவ்வாறு சொல்லப்பட்டு விட்டது, உனது எண்ணம் நிறைவேறிவிட்டது என்று அல்லாஹு தாலா கூறிவிடுவான். பிறகு அல்லாஹனுடைய கட்டளைப்படி முகங்குப்புற இழுத்து செல்லப்பட்டு அவர் நரகில் எரியப்படுவார் என்பதாக மூன்று விதமான ஒரு விஷயங்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கேட்டதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த மக்களுக்கு, அந்த சிரியாவாசியான அந்த மனிதருக்கு என்ன செய்வாங்களாம், நாத்தில் இப்னு கைஸ் என்பவருக்கு இவ்வாறு ஒரு தகவலை சொல்வாங்க அப்படிங்கிறத சுலைமான் இப்னு யஸார் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களை, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, மார்க்க விஷயத்துல எந்த ஒன்றையும் நாம் என்ன செய்யக்கூடாது, இணையாக்கக்கூடாது. அது மட்டுமல்லாம அல்லாஹ் நமக்கு மார்க்க கல்வியை தந்திருக்கிறான்னா அது அல்லாஹுக்காக வேண்டி செயல்படணும். நமக்கு பொருளாதாரத்தை தந்திருக்கிறான்னா அதை நாம் என்ன செய்யணும், அல்லாஹுக்காக வேண்டி நான் தர்மம் செய்யறேன், பொருளாதாரத்தை என்ன செய்யறேன், மக்களுக்கு மத்தியில நான் விநியோகம் செய்யறேன் அப்படிங்கிற அடிப்படையில அல்லாஹுக்காக வேண்டி நாம செய்யணும். அதே போன்று ஒரு மனிதருக்கு ஒரு போர்ல கலந்துக்கிட்டாருன்னா அல்லது ஒரு தியாக பணிக்காக வேண்டி போறாருன்னா அவர் என்ன செய்யணும், அல்லாஹுக்காக வேண்டி களம் இறங்கி அல்லாஹுக்காக வேண்டியே தியாகம் செய்யக்கூடியவராக இருக்கணும். இந்த மூன்று விஷயத்திலும் அல்லாஹுக்காக வேண்டி செய்யப்படுகின்ற பொழுது அது அல்லாஹினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மகத்தான அந்தஸ்து கிடைக்கப்பெறும். அப்படி அல்லாம தான் செய்த அந்த காரியத்திற்கு மக்களுக்கு மத்தியிலே புகழாரம் சூட்டப்பட வேண்டும் என்பதாக ஒரு மனிதர் எண்ணினால் அது அனைத்தும் இந்த உலகத்திலேயே நிறைவேற்றப்பட்டு நாளை மறுமையில ஒன்றும் இல்லாமல் அவருடைய அமல்கள் எல்லாம் பாழாக்கப்பட்ட நிலைமையில் என்ன செய்வாரு, அல்லாஹை சந்தித்து அவர் முகங்குப்புற இழுத்து செல்லப்பட்டு நரகில் தூக்கி எறியப்படுவார் அப்படிங்கிறத தான் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தவறான வழியை விட்டும், தவறான எண்ணங்களை விட்டும், முகஸ்துதிகளை விட்டும், பெருமைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து எல்லா காரியங்களிலும் ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டியே செய்யக்கூடிய நல்லெண்ணம் படைத்தவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.